The best choice for your kids' bright future. Locus Victor Puduvai Public School C B S E pattern, recognized by Government of Puducherry. Our features: creating English atmosphere and providing quality education, personal care for slow learners, flexible and affordable sessions, excellent security system, French and Hindi for all classes, NEET, I I T and J E E coaching from class six, vast playground, Panchaksala classes for self-defense, music and dance classes, transport facility around Pondicherry, fifty percent fee concession for siblings and also for second admission. Admission is going on for all classes. We provide best academic, culturals and sports. Locus Victor Puduvai Public School. Opposite to Ajwan Dates and Nuts, E C R Main Road, Puducherry. For admission, call nine six two nine two one eight three nine three and nine seven nine one seven nine four eight six five.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மகாவீரரின் ஜெயந்தியை முன்னிட்டு ஜெயின் சமூகத்தினர் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம். இனி வரும் தேர்தலில் கடுமையான வெயிலில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு குளிர்பானம் வழங்க வேண்டும். சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வேண்டுகோள். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் புகழ் வணக்கம். இனி விரிவான செய்திகள். மகாவீரரின் ஜெயந்தியை முன்னிட்டு ஜெயின் சமூகத்தினர் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். பகவான் மகாவீரர் அகிம்சை, சத்தியம், கல்லாமை, பற்றற்று இருத்தல் போன்ற உயரிய நெறிகளை உலகிற்கு கற்பித்தவர் மகாவீரர். இவரின் ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் வாழும் ஜெயின் சமூகத்தினர் நாற்பத்தி ஐந்து அடி ரோடு சாலையில் உள்ள ஜெயின் கோவிலில் இருந்து மகாவீர் சிலையுடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் ஜெயின் சமூகத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆடி பாடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மகாவீரர் ஜெயந்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். பேரணியில் பங்கேற்ற ஜெயின் சமூகத்தினர் மகாவீரர் போதித்த நெறிகளை மக்கள் அனைவரும் கடைபிடித்து வாழ்ந்தால் வாழ்வில் அமைதியும் இன்பமும் என்றும் தழைத்தோங்கும் என்று வலியுறுத்தினார். பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மகாவீரர் ஜெயந்தியை ஒட்டி இறைச்சி கடைகள், மது கடைகள் மூடப்பட்டிருந்தன. கலால் துறை பறக்கும் படையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இனிவரும் தேர்தலில் கடுமையான வெயிலில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு குளிர்பானம் வழங்க வேண்டி சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். தற்பொழுது லோக்சபா தேர்தல் புதுச்சேரியில் நடந்து முடிந்துள்ள நிலையில் சுயேட்சையாக போட்டியிட்ட மாஸ்கோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதில் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு முறையும் இந்த கட்சியில் இருந்து அந்த கட்சிக்கும் அந்த கட்சியில் இருந்து வேறு கட்சிக்கும் மாறி மாறி போட்டியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் நடைபெறும் வேளையில் புதுச்சேரி முழுவதும் சென்று நான் பார்த்த வரையில் சில இடங்களில் அரசியல் கட்சிகளுக்காக பொதுமக்கள் சண்டை போட்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் கடுமையான வெயிலில் நின்று வாக்களித்து வருகின்றனர். இனிவரும் காலங்களில் அவர்களுக்கு குளிர்பானம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் எப்பொழுதும் மேலே உள்ள பெரிய கட்சியை தேர்ந்தெடுக்கின்றனர். கீழே உள்ள தன்னை போன்ற ஏழை குடிமகன்களை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஒரு வேட்பாளர் உங்களுக்கு பணம் கொடுக்கிறார் என்றால் அவர் லாபத்தை நோக்கி மட்டுமே பயணிப்பார் என்றும் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் அவ்வப்பொழுது கட்சி மாறுவார்கள். ஆனால் பொதுமக்களாகிய நாம் சண்டை சச்சரவு இன்றி வாழ வேண்டும் என்று உங்களை சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் மக்கள் ஒற்றுமையுடன் சண்டை சச்சரவுகள் இன்றி வாழ வேண்டும். தேர்தல் முடிந்துவிட்டது என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரி தமிழ் அறிவாளிகளே வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது ஜனநாயக கடமையை செய்த அனைத்து மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, கோடான கோடி நன்றி. எப்பவுமே மேலே இருக்கிற பட்டனை தான் நீங்கள் மக்கள் பார்த்துருப்பீங்க, கீழே இருக்கிற பட்டனை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மேலே இருக்கிற பட்டனுக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னாக்கா மக்களாகிய நாமெல்லாம் கீழே தான் இருக்கணும். கீழே இருக்கிற பட்டனுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்தால் மக்களாகிய நம்மளுக்கு நல்ல ஒரு வாழ்வு தான் வரும். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. மற்றும் நான் வேட்பாளராக நேற்று புதுச்சேரி முழுவதும் அனைத்து பூத்துகளுக்கும் நான் சென்றிருந்தேன். அங்கு பல்வேறு பிரச்சனைகளை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு கட்சியை சேர்ந்தவங்க இன்னொரு கட்சியை சேர்ந்தவங்க மோதல் இட்டு இருந்தாங்க. ஒரு ஒரே ஒரு விஷயம்தான், அது என்னவென்றால், என்னைக்கு இருக்கிற ஒரு வேட்பாளரோ ஒரு எம்எல்ஏவோ மந்திரியோ ஒரு முதலமைச்சரோ நிரந்தரமானவங்க அல்ல. எப்போ வேணாலும் அவங்க இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு தாவாங்க, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு தாவாங்க. அரசியல் என்பது யாருமே எதிரியும் கிடையாது, யாரும் நண்பரும் கிடையாது. அதனால அரசியல் களம்ன்றது என்பது வந்து ஐந்து முறை ஒரு வாட்டி மாறிக்கினே இருக்கும். கட்சி வேட்பாளர்களோ இல்லை எம்எல்ஏக்களோ மந்திரிகளோ முதலமைச்சர்களோ இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு தாவாங்க, அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு தாவாங்க. இதுதான் உண்மை. அதனால பொதுமக்களாகிய நாம் எல்லோரும் சண்டை போட்டுக்கணும். என் தலைவர் தான் வெற்றி பெறுவார், ஏன் அவரு அந்த தலைவர் தான் வெற்றி பெறுவாருன்ட்டு நம்மளுக்குள்ளார ஒரு மோதல் என்பது இருக்கக்கூடாது.
Pondicherry Sengunthar மரபினர் நல சங்கத்திற்கு சொந்தமான புதுவை மகாத்மா காந்தி வீதி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய ஜீர்ணோர்த்தன வர்ண கலாபன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபினர் நல சங்கத்திற்கு சொந்தமான புதுவை மகாத்மா காந்தி வீதி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய ஜீர்ணோர்த்தன வர்ண கலாபன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை மங்கள வாத்தியத்துடன் திருவிளக்கு ஏற்றுதல், விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், மகா பூர்ணாஹூதியுடன் முதல் கால யாக பூஜை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை கோபூஜை, மகாலட்சுமி ஹோமம், இரண்டாம் கால யாக பூஜை, விமான கலச ஸ்தாபனம், சாந்தி ஹோம மங்கள ஸ்ரீ சரஸ்வதி மற்றும் ஸ்ரீ பைரவர் பிம்பங்களுக்கு கண் திருத்தல் நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து கும்பா அலங்காரம், பாலாலயத்தில் இருந்து யாத்ரா தானம், யாகசால பிரவேசனம், திரவியாஹூதி, மகா தீபாரதனை நடைபெற்று திருவருட் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து கற்பக விநாயகருக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வழக்கறிஞர் மருது பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் பாலசுப்ரமணியன், தலைவர் முருகையன், துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி, பொதுச் செயலாளர் கண்ணன், பொருளாளர் சங்கர நாராயணன், இணை செயலாளர் ஸ்ரீகாந்த் பாலசுப்ரமணியன் மற்றும் உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ஸ்ரீனிவாசன், முருகையன், கருணாகரன், பாஸ்கரன், ஞான சம்பந்தம், வெங்கடேச பெருமாள், கோபிநாத், கணேசன் என்கிற ரவி மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
புரட்சி பெரும் பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. முத்தியால்பேட்டை தலைவர் திரு ஞானமுத்து செல்வம் மற்றும் தொகுதி செயலாளர் சுந்தரபாண்டியன் அவர்கள் முன்னெடுத்தனர். புதுச்சேரி மாநில செயலாளர் சிவகுமார் அவர்கள் தலைமை ஏற்க அமுதன் பாலா அவர்கள் நிகழ்வை ஒருங்கிணைப்பு செய்தார்கள். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் உறவுகள் கௌரி, சசிகுமார், வாசு, வேலவன், ராமராஜன், கவிதா, ராஜேஷ், சரவணன், சுந்தரவடிவேல், சங்கர், சிவா, இளங்கோ, பாலாஜி, செந்தில், பிரியன், டேனியல் ஸ்ரீ ஆகியோர் பங்கேற்று மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர்.
ஒரு ரீல்ஸ் எடுத்துங்க தம்பி.
முத்தியால்பேட்டை மாணிக்க முதலியார் தோட்டம் மார்க்கெட் பின்புறம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியப்பன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முத்தியால்பேட்டை மாணிக்க முதலியார் தோட்டம் மார்க்கெட் பின்புறம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவை நடைபெற்று நான்கு கால யாக பூஜைகளும் நிறைவடைந்தது. இதனை அடுத்து யாகசாலை பிரவேசம் மற்றும் புற்றுமண் எடுத்தல், துவாரபால பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கன்னி அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இன்று கடம் புறப்பாடு நடைபெற்று கோவில் விமானத்திற்கு கும்பாபிஷேகமும் மற்றும் மூலஸ்தான கன்னி அம்மன் மற்றும் அருள்மிகு பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ கன்னியம்மன், ஸ்ரீ சப்த கன்னிகள், ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மதுரை வீரன் பொம்மி, ஸ்ரீ விஷ்ணு துர்கை அம்மன் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முத்தியால்பேட்டை சுற்றுப்புறத்தில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த கும்பாபிஷேகத்தில் சிறப்பு விருந்தினராக முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
நல்லா சேர்ந்து நில்லுங்கண்ணா.
யாகசாலை மண்டபத்தில் கோவில் கிழக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்கள் அனைவரும் வெற்றி அவர்கள் ஆலயத்திற்கு வெகு விரைவாக வரவும்.
மீண்டும் முக்கிய செய்திகள். மகாவீரரின் ஜெயந்தியை முன்னிட்டு ஜெயின் சமூகத்தினர் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம். இனிவரும் தேர்தலில் கடுமையான வெயிலில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு குளிர்பானம் வழங்க வேண்டும். சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வேண்டுகோள். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் புகழ் வணக்கம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.